சென்னையில் அண்ணன் சீமான் அவர்களின் தலைமையில் நடக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டத்திற்கு வந்து சீமான் தம்பிகள் வந்து கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அந்த சேமதிவான அண்ணன் வந்து கொடியோடு இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்கூட்டத்திற்கு வந்து சென்னைக்கு கிளம்பிட்டு இருக்கிறோம் வாசநல்லூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக. அந்த காட்சிகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு வந்து அண்ணன் சீமான் அவருடைய தம்பி தங்கைகள் வந்து கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அந்த பதிவுகளை நம்ம பார்க்கலாம்.
அது ஆடிக்கிட்டு இருக்கல, அது ஆடுது இல்லை தான் லூஸ் ஆயிரும் பாருங்க. என்ன அதுல திருப்பி திருப்பி அது கலந்து வந்துடும்.